ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாம்பே அல்வா, திடீர் அல்வான்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து அதுக்கு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. லம்ஸ் இல்லாமல் கரைச்சி வச்சுட்டு ஒரு வாணலி, அடிகனமான வாணலியில் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு அளவு சர்க்கரை போட்டுக்கின்னு மூணு கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றி நல்லா அந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் கலவையை அதில் ஊற்றி நல்லா கைவிடாமல் கலந்துக்கினே இருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுட் கலரை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கின்னு கொஞ்சம் அதில் பாதி அளவுக்கு நீங்கள் ஊற்றி கலர் ஃபஸ்ட்டு பார்த்துங்க. போதுமான கலர் இல்லைன்னா திருப்பி மீதி இருக்கிறதையும் ஊற்றிட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூனாக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆல்டர்னேட்டாக நீங்கள் வந்து நெய்யை ஆட் பண்ணிங்க. ஒரு கைப்பிடி அளவு பாதாமும் முந்திரியும் உடச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதிலே போட்டு நல்லா கலந்து விடுங்க. கடாயில் ஒட்டாமல் அப்படியே வரணும். நம்ம கையில் தொட்டாலும் கையில் வந்து ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி திரண்டு வந்த பிறகு ஒரு பிளேட்டில் பட்டரை வந்து நல்லா க்ரீஸ் பண்ணி வச்சுட்டு அதில் செஞ்சு வச்ச அல்வாவையும் நீங்கள் நல்லா பரப்பி வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆறட்டும்னு விட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சைஸ்லேயும் ஷேப்லேயும் கட் பண்ணி நம்ம பரிமாற வேண்டியது தான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.